ஹாய் டீச்சர்ஸ், இன்றைக்கி நாம் Chemistry வேதியியலில் TET சிலபஸ்க்கான முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள். அணுக்கள் ஒரு வேதி வினையில் ஈடுபடும் தனிமத்தின் மிகச்சிறிய துகள் அணு எனப்படும். பருப்பொருளின் மிகச்சிறிய துகள் அணுக்கள் எனப்படும். பருப்பொருளின் அடிப்படை துகள் அணுக்கள். பருப்பொருளின் நிறைக்கு காரணம் அணுக்கள். எலக்ட்ரான், புரோட்டான் மற்றும் நியூட்ரான் போன்ற உப துகள்களை கொண்டிருப்பது அணு. கண்கள் மற்றும் உருப்பெருக்கினால் காண முடியாதது அணுக்கள். அணுக்களை அளவிடும் அலகு நானோமீட்டர். 1 நானோமீட்டர் is equal to 10⁻⁹ metre. புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். அணுக்கரு இயற்பியலின் தந்தை எர்னஸ்ட் ரூதர்போர்டு ஆவார். நவீன அணுக்கரு இயற்பியலின் தந்தை நீல்ஸ் போர். புரோட்டானின் மின்சுமை நேர்மின் சுமை, எலக்ட்ரானின் மின்சுமை எதிர்மின் சுமை, நியூட்ரானின் மின்சுமை மின்சுமை அற்றது. அணுக்களின் அமைப்பை கண்டறிய பயன்படும் தொழில்நுட்பங்கள் ஊடுபுலைநுட்ப எலக்ட்ரான் கருவி, எலக்ட்ரான் நுட்ப உருப்பெருக்கி. மின்சாரத்தின் மூலம் இயங்குவது எலக்ட்ரான் நுட்ப உருப்பெருக்கி. அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் ஜான் டால்டன். டால்டன் கோட்பாட்டினை ஆய்வு செய்தவர்கள் J J Thomson, Rutherford, Niels Bohr, Schrodinger. முதன் முதலில் அணு கொள்கையை வெளியிட்டவர் ஜான் டால்டன். அணு கொள்கையின் தந்தை ஜான் டால்டன். நவீன அணு கொள்கையின் முக்கிய கருத்துக்கள். அணு என்பது பிளக்கக்கூடிய துகள். ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு நிறைகளை பெற்றிருக்கும். வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரே அணு நிறையை பெற்றிருக்கும். அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக மாற்ற முடியும். அணுவானது எளிய முழு எண் விகிதத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அணுவின் நிறையிலிருந்து அதன் ஆற்றலை கணக்கிட முடியும். அணுக்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளுக்கு அடிப்படையானது நவீன அணு கொள்கை. அணு எண். புரோட்டான் எண் என அழைக்கப்படுவது அணு எண். ஒரு அணுவின் உட்கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை அல்லது வெளிக்கோட்டில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை அணு எண் எனப்படும். ஹைட்ரஜனின் அணு எண் 1, ஹீலியத்தின் அணு எண் 2, தங்கத்தின் அணு எண் 79. நிறையெண்.
புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் நிறை சமமாக இருப்பது நிறையெண். நியூக்ளியான் எண் என அழைக்கப்படுவது நிறையெண். புரோட்டான்களின் எண்ணிக்கை மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை கூடுதல் நிறையெண். லித்தியத்தின் நிறையெண் 7, ஆக்சிஜனின் நிறையெண் 16, சோடியத்தின் நிறையெண் 23, அலுமினியத்தின் நிறையெண் 27. ஒரு அணுவின் நிறைக்கு காரணம் அதன் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் ஆகும். கார்பன் ஐசோடோப்புகளில் 6 புரோட்டான்கள் மற்றும் 6 நியூட்ரான்களை பெற்றுள்ளது அணு நிறை அலகு ஆகும். C12 அணுவின் நிறையில் 12ல் ஒரு பகுதி அணு நிறை அலகு எனப்படும். ஏறத்தாழ ஒரு புரோட்டானின் நிறை அல்லது நியூட்ரானின் நிறை அணு நிறை அலகு எனப்படும். ஒரு தனிமத்தின் ஐசோடோப்புகளின் சராசரி அணு நிறைக்கும் C12 அணுவின் நிறையில் 1/2 பங்கின் நிறைக்கும் உள்ள விகிதம் ஒப்பு அணு நிறை எனப்படும். AR என்று குறிப்பிடப்படுவது ஒப்பு அணு நிறை ஆகும். திட்ட அணு எடை என அழைக்கப்படுவது ஒப்பு அணு நிறை ஆகும். ஒப்பு அணு நிறையை அளக்க பயன்படும் சூத்திரம் ஒரு தனிமத்தின் ஐசோடோப்புகளின் சராசரி அணு நிறை பை ஒரு C12 அணு நிறையில் 1/2 பங்கின் நிறை ஆகும். முதன் முதலில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஹைட்ரஜன் அணுவின் நிறை. ஹைட்ரஜனின் ஐசோடோப்பு 1H1, 1H2, 1H3 பண்புகளால் திட்ட அளவாக எடுத்துக்கொள்ளப்பட்டது ஆக்சிஜன். தற்போது திட்ட அளவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது கார்பனின் நிறைந்த ஐசோடோப்பான C12 ஆகும். தனிமங்களின் ஒப்பு அணு நிறையை அளவிடும் முறைகள். ஹைட்ரஜன் தனிமத்தின் குறியீடு H, ஒப்பு அணு நிறை 1 ஆகும். கார்பனின் குறியீடு C, ஒப்பு அணு நிறை 12 ஆகும். நைட்ரஜனின் குறியீடு N, ஒப்பு அணு நிறை 14 ஆகும். ஆக்சிஜனின் குறியீடு O, ஒப்பு அணு நிறை 16 ஆகும். சோடியத்தின் குறியீடு Na, ஒப்பு அணு நிறை 23 ஆகும். மெக்னீசியத்தின் குறியீடு Mg, ஒப்பு அணு நிறை 24 ஆகும். சல்பரின் குறியீடு S, ஒப்பு அணு நிறை 32 ஆகும். நவீன முறையில் அணு நிறையை கணக்கிட பயன்படுவது நிறை நிறமாலைமானி. C12 திட்ட அளவாக பயன்படுத்தப்படும் கருவி நிறை நிறமாலைமானி. இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஐசோடோப்புகளின் சராசரி நிறையை குறிப்பது சராசரி அணு நிறை ஆகும். சராசரி அணு நிறையை அளக்க பயன்படும் வாய்ப்பாடு ஒன்றாவது ஐசோடோப்பின் நிறை இன்ட்டு ஒன்றாவது ஐசோடோப்பின் சதவீத அளவு கூட்டல் ரெண்டாவது ஐசோடோப்பின் நிறை இன்ட்டு ரெண்டாவது ஐசோடோப்பின் சதவீத அளவு ஆகும். ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் இடம்பெற்றுள்ள அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 2n² ஆகும்.
எலக்ட்ரானின் அமைப்பை அறிய உதவும் ஆய்வு அணு நிறமாலை ஆய்வு ஆகும். தனிமங்களின் அணு நிறைகள். ஹைட்ரஜன் தனிமத்தின் அணு நிறை 1.008 ஆகும். ஹீலியத்தின் அணுநிறை 4.003 ஆகும். லித்தியத்தின் அணுநிறை 6.941 ஆகும். பெரிலியத்தின் அணுநிறை 9.012 ஆகும். போரானின் அணுநிறை 10.811 ஆகும். ஐசோடோப்புகள். காரியம் தனிமத்தின் முதன் முதலில் ஐசோடோப்பை கண்டறிந்தவர் T.W. Richards. Neon தனிமத்தில் முதன் முதலில் ஐசோடோப்பை கண்டறிந்தவர் J.J. Thomson. ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட ஒரு தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள் ஐசோடோப்புகள் எனப்படும். கதிரியக்க தன்மையை பெற்றிருக்கும் ஐசோடோப்புகள் கதிரியக்க ஐசோடோப்புகள் எனப்படும். கதிரியக்க ஐசோடோப்புகளுக்கு எடுத்துக்காட்டு யுரேனியம் 235, கோபால்ட் 60. ஐசோடோப்புகளின் நிறையை கண்டறிய உதவும் சாதனம் பெயின்பிரிட்ஜ் நிறை நிறமாலைமானி. ஐசோபார்கள். ஒத்த நிறை எண்ணையும் வேறுபட்ட அணு எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோபார்கள் எனப்படும். ஒத்த நிறை எண்ணையும் வேறுபட்ட அணு எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோபார்கள் எனப்படும். நியூக்ளியான் எண் ஒத்த அளவினை பெற்றிருப்பது ஐசோபார்கள். ஐசோடோன்கள். ஒத்த நியூட்ரான் எண்ணிக்கையும் வேறுபட்ட அணு எண் மற்றும் வேறுபட்ட நிறையெண் மதிப்புகளையும் கொண்ட வெவ்வேறு தனிம அணுக்கள் ஐசோடோன் எனப்படும். ஐசோடோனுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரஜன் 1 power 3, helium 2 power 4 மற்றும் கார்பன் 6 power 13, நைட்ரஜன் 7 power 14 ஆகும். ஒத்த நியூட்ரான் எண்ணிக்கை கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோடோன்கள் என. புரோட்டான்களின் எண்ணிக்கை வேறுபடுவதால் தனிமத்தின் அணு எண் வேறுபடும். இவை ஐசோடோன்கள் எனப்படும். ஒரு அணுவானது மற்றொரு அணுவிடம் அதன் இணைதிறன் கூடு எலக்ட்ரான்களை இழந்தோ அல்லது பங்கீடு செய்தோ இணைதிறன் கூட்டில் 8 எலக்ட்ரான்களை பெற்றிருப்பது எண்ம விதி எனப்படும். ஒரு அணுவின் குறியீட்டை சுற்றி அணுவின் இணைதிறன் கூடு எலக்ட்ரான்களை புள்ளிகளாக குறிக்கும் அமைப்பு லூயிஸ் புள்ளி அமைப்பு எனப்படும். எலக்ட்ரான் புள்ளி அமைப்பு எனப்படுவது லூயிஸ் புள்ளி அமைப்பு எனப்படும். அணுவின் உள்ளிருக்கும் அணு ஆர்பிட்டல் மற்றும் எலக்ட்ரான்களின் வடிவமைப்பு மற்றும் வேறுபாட்டை குறிக்கும் எண்கள் குவாண்டம் எண்கள் எனப்படும். குவாண்டம் எண்கள் மற்றும் அதனை அறிந்து கொள்ள பயன்படும் குறியீடுகள். முதன்மை குவாண்டம் எண் n, முதன்மை ஆற்றல். கோண உந்த குவாண்டம் எண் L, துணைக்கூடு L orbital வடிவம். காந்த குவாண்டம் எண் M, orbital அமைவிடம். சுழற்சி குவாண்டம் எண் S, எலக்ட்ரான்களின் சுழற்சி.
மூலக்கூறு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஒரே தனிமத்தின் அணுக்களோ அல்லது வெவ்வேறு தனிமங்களின் அணுக்களோ மாறா விகித விதிப்படி ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் ஒன்றிணைந்து உருவாவது மூலக்கூறு எனப்படும். மூலக்கூறுகளின் வகைகள். ஓரணு மூலக்கூறுகள் ஒரே ஒரு அணுவை கொண்ட மூலக்கூறுகள். அவற்றிற்கு எடுத்துக்காட்டு மந்த வாயுக்கள். ஈரணு மூலக்கூறுகள் இரண்டு அணுக்களை கொண்ட மூலக்கூறுகள். அவற்றிற்கு எடுத்துக்காட்டு ஆக்சிஜன். மூவணு மூலக்கூறுகள் மூன்று அணுக்களை கொண்ட மூலக்கூறுகள். எடுத்துக்காட்டு ஓசோன். பல அணு மூலக்கூறுகள் மூன்றுக்கும் மேற்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகள் பாஸ்பேட். பொருளில் அடங்கியுள்ள ஒட்டுமொத்த அணுக்களின் எண்ணிக்கை அணுக்கட்டு எனப்படும். லித்தியத்தின் அணுக்கட்டு எண் 1, பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் 4, சல்பரின் அணுக்கட்டு எண் 8. கந்தக அமிலத்தின் அணுக்கட்டு எண் 7. Hydrogen, nitrogen, oxygen, bromine, fluorine ஆகியவற்றின் அணுக்கட்டு எண் 2 ஆகும். ஓசோனின் அணுக்கட்டு எண் 3 ஆகும். ஒரு மூலக்கூறு ஆனது வெவ்வேறு தனிமங்களின் இரண்டு அணுக்களினால் உருவாக்கப்பட்டது. இது வேற்று ஈரணு மூலக்கூறு எனப்படும். வேற்று ஈரணு மூலக்கூறுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரஜன் குளோரைடு. HCl அணுக்கூட்டு எண் 2. ஒரு மூலக்கூறானது வெவ்வேறு தனிமங்களின் மூன்று அணுக்களினால் உருவாக்கப்படுவது வேற்று மூவணு மூலக்கூறு எனப்படும். வேற்று மூவணு மூலக்கூறுக்கு எடுத்துக்காட்டு நீர். H2Oவின் அணுக்கட்டு எண் 2. ஒரு மூலக்கூறின் நிறைக்கும் C12 அணுவின் நிறையில் 1/12 பங்கின் நிறைக்கும் உள்ள விகிதம் ஒப்பு மூலக்கூறு நிறை எனப்படும். கார்பன் 12 ஐசோடோப்பின் 12 கிராம் நிறையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கைக்கு சமமான அடிப்படை துகள்களை கொண்ட பொருளின் அளவு மோல் எனப்படும். பொருளின் 1 கிராம் மூலக்கூறு நிறை மோல் எனப்படும். மோல் என்பதனை எண்ணிக்கை அலகாக பயன்படுத்தி மூலக்கூறுகளின் நிறை மற்றும் பருமனை கணக்கிடும் முறை மோல் தத்துவம் எனப்படும். 1811இல் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை மற்றும் பருமன் இடையேயான தொடர்பினை வெவ்வேறு சூழ்நிலையில் கண்டறிந்தவர் அவகாட்ரோ. மாறா வெப்ப மற்றும் அழுத்த நிலையில் சம பருமனுள்ள வாயுக்கள் அனைத்தும் சம அளவு எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும் என்பது அவகாட்ரோ கூற்று. அவகாட்ரோ விதியின் பயன்பாடுகள். கே லூசாக் விதியினை விளக்கும். வாயுக்களின் அணுக்கூட்டு எண்ணை கணக்கிட உதவும். வாயுக்களின் மூலக்கூறு வாய்பாட்டை கணக்கிடலாம். மூலக்கூறு நிறை மற்றும் ஆவி அடர்த்தி இடையே உள்ள தொடர்பை வருவிக்க உதவும். அனைத்து வாயுக்களின் கிராம் மோலார் பருமனை கணக்கிட உதவும். ஒரு மோல் பொருளிலுள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அல்லது அயனிகள் ஆகியவற்றை குறிக்கும் எண் அவகாட்ரோ எண் எனப்படும்.
அவகட்ரோ எண்ணின் மதிப்பு 6.023 இன்ட்டு 10⁻²³ ஆகும். ஒரு மோல் மூலக்கூறு is equal to 6.023 into 10⁻²³. 6.023 into 10⁻²³ அணுக்களை கொண்டதாகவும் அணுவின் கிராம் ஒரு அணு நிறைக்கு சமமாகவும் இருப்பது ஒரு அணுவின் மோல் எனப்படும். ஆக்சிஜனின் கிராம் அணு நிறை 16 கிராம். ஆக்சிஜனின் கிராம் மூலக்கூறு நிறை 32 கிராம். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் வாயுவானது 22.4 லிட்டர் அல்லது 22,400 மில்லி பருமனை ஆக்கிரமிக்கும் நிகழ்வு மோலார் பருமன் எனப்படும். 100 கிராம் சேர்மத்தில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தின் நிறையை குறிப்பது சேர்மங்களின் சதவீத இயைபு. தனிமத்தின் நிறை சதவீதம் சேர்மத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தனிமத்தின் நிறை இன்ட்டு 100 பை சேர்மத்தின் மூலக்கூறு நிறை எனப்படும். நீரின் மூலக்கூறு நிறை 18 கிராம். சேர்மங்களின் விகித வாய்ப்பாடு மற்றும் மூலக்கூறு வாய்ப்பாட்டை கண்டறிய பயன்படுவது சதவீத இயைபு. ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறைக்கும் ஒரு ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் இடையே உள்ள விகிதம் ஒப்பு மூலக்கூறு நிறை ஹைட்ரஜன் அளவீடு எனப்படும். மாறா வெப்பம் மற்றும் அழுத்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட பருமனுள்ள வாயு அல்லது ஆவியின் நிறைக்கும் அதே பருமனுள்ள ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் உள்ள விகிதம் ஆவி அடர்த்தி எனப்படும். ஆவி அடர்த்தி is equal to ஒப்பு மூலக்கூறு நிறை பை 2. ஒப்பு மூலக்கூறு நிறை is equal to 2 into ஆவி அடர்த்தி. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்குள்ள Chemistry டாபிக் இவ்வளோதான். ஃபஸ்ட் யூனிட் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட டீச்சர்ஸ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.